டேய், என்ன இவ்வளோ வேலை கிடக்கு, நீ வாடு ஹாயாக உட்காந்து குச்சி மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்க. எந்திரிச்சு வாடா, காய உருவிடா. அட எப்படிரா, எங்கடா அந்த மிஷின் வாங்கின?
அப்ப இருபது ரூபா கொடு.
இது இப்படி சொல்கிறேன், இதுதான் நான் எம்கே இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வாங்கின டீஹஸ்கர் மிஷினு.
அப்படின்டா?
நீ ஒரு பத்து இருபது தேங்காய் உரிக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்கி உக்காண்டில.
ஆமாம்.
ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு உன்னால் எட்நூறுலேருந்து ஆயிரம் தேங்காய் வரையும் உன்னால் உரிச்சிக்க முடியும். இரு இரு தம்பி, அந்த காயை கொடுறா. நம்ம டிஹஸ்கரில் குடுமியோடையும் குடுமி இல்லாமையும் கூட உரிச்சு தந்துடும். அது மட்டும் இல்லாமல் இதில் வீல் அட்டாச் பண்ணியிருக்கனால உன்னால் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்க முடியும்.
இது எப்படா வாங்குறது?
இந்தா இதில் நம்பர் கொடுத்துருக்கா, இதுக்கு கால் பண்ணி உடனே எடுப்பாங்க. அது மட்டும் இல்லடா, நிறைய ஆஃபர்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க, உடனே வாங்கு சரியா? எங்கே போற? அதை கொடுத்துட்டு போ. உங்களுக்கும் நம்ம டிஹஸ்கர் மிஷின் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை கெட் பண்ணிக்கோங்க.